எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சித்திரையில் வரும் வெள்ளிக்கிழமையில் இந்த மூன்று பொருள்களை ஒன்றாக சேர்த்து வையுங்கள். ஒரு ரூபாய் கூட கடன் இருக்காது, கடன் அடையும். ஒரே வாரத்தில் பணவரவு இருப்பதை கண்கூடாக பார்க்கலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எவ்வளோ விஷயம் பண்ணிட்டோம், இதை ஒன்று பண்ணி பார்ப்போம். இதை செஞ்சால் ஏன் கடன் அடையும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வச்சு இதை நீங்கள் நாளைக்கு சித்திரை மாதம், சித்திரை மாதத்தில் மொதல் மாதம் நம்மளுக்கு தமிழ் வருட பிறப்பில் முதல் மாதம் இது. நாளைக்கு வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. நீங்கள் இதை கண்டிப்பாக கடைப்பிடிச்சி, ஏன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை கூட இது நாளைக்கு வர்றது. அதனால் நீங்கள் அன்றைய தினத்தில் இந்த மூன்று பொருள்களை ஒன்றாக வச்சு பாருங்கள். எங்கம்மா வைக்கணும்? ஹாலில் வைக்கலாம், நம்மளுடைய ஹாலில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பூஜை ரூமில் வைக்கலாம், பணம் வைக்கிற இடத்துல வைக்கலாம். பணம் நம்ம பீரோவில் நான் பணம்லாம் வைக்கிறது இல்லைம்மா, என்கிட்ட எங்கம்மா பணம் இருக்குது, கடன் இருக்குதுன்ற நீங்கள் என்னம்மா பணம் வைக்க சொல்கிறீங்க, பணம் வைக்கிற இடம்னு சொல்கிறீங்களேன்ட்டு நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம ஒரு நம்பிக்கையோடு செய்யும் பொழுது, கடன் பட்டார் நெஞ்சம்போர் கலங்கினார் இலங்கை வேந்தன், அந்த நாள்லேயே கடன் இருக்குது. கடன் என்பது எப்போலேருந்தே இருக்குது. அப்போ எப்படி கடன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பண்றை மாற்று பண்ற மாற்று முறை தான் க கடன் இருந்தது. ஏதோ ஒரு இடம் வாங்குறதுக்காக கடன் வாங்கி கல்யாணம், இடம் வாங்குவாங்க, கடன் வாங்கி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த கடன்காரவங்க வந்து நம்மளை அப்போல்லாம் இருந்திருக்கிறாங்க, வட்டிக்காரவங்களாமே இருந்திருக்கிறாங்க, கடன் பட்டிருக்கிறாங்க. அதனால தான் கடன் பட்டார் நெஞ்சம்போல் இலங்கை வேந்தன்றாங்க. அதனால் நம்ம கடன் வாங்கிட்டோம், நம்மளை ராத்திரியில் வந்து நம்மளை இப்படி பேசுகிறாங்க, இன்னைக்கு நைட்டு இப்படி பேசிட்டாங்க, நம்ம கடனுக்கு என்ன பண்ண போகிறோன்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும். ஏன்னா நான் செய்தியெலாம் பார்க்கும்போதே எனக்கு மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும், எங்கேயாவது போய் கூட இவங்க பழச்சிக்கலாமே அப்படின்னு. ஏன்னா இந்த கந்து வட்டி, இந்த மீட்ரு வட்டி எல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் தெரியாமல் அந்த நேரம் அந்த நேரம் ஒரு சொல்யூஷனுக்கு அந்த கடனை வாங்கிடுறீங்க. அதுக்காக உயிரை மாய்த்து கொள்வது எந்த விதத்தில் இது? உங்களை நம்பி உங்களுடைய க மனைவி இருப்பாங்க, இல்லை உங்களை நம்பி உங்கள் கணவர் இருப்பார், உங்களை நம்பி அந்த பிள்ளைங்க இருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு நடுத்தெருவில் விட்டுட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? இப்போ கூட பாருங்கள், அந்த அமெரிக்காவில் என்ன நடந்துச்சுன்னே தெரியல. கணவன் மனைவி ரெண்டு பேருமே சூசைட் பண்ணிங்கன்னா கடன் தான் பிரச்சனைன்னு சொல்கிறாங்க அதுக்கு. அப்போ அந்த குழந்தை கதி எனக்கு நினச்சி பாருங்கள். அந்த பிள்ளையை யாருக்கிட்டையோ தத்து கொடுத்து அவங்க சித்தி போய் அந்த குழந்தைய எடுத்துகிட்டு வரும்போது என்னதான் இருந்தாலும் அந்த ரெண்டு பேர் இல்லாத, தாய் தந்தை இல்லாத குழந்தைகள் ரொம்ப கஷ்டம். அந்த நிலையை யாருமே தயவு செய்து கடனுக்காக ஏற்படுத்தாதீங்க. எப்பவுமே நான் ஒன்று சொல்கிறேன், நம்ம உயிரை மாய்ச்சிக்கிறதுக்கு நம்மளுக்கு உரிமை கிடையாது. கடவுள் கொடுத்த உயிர் அது. நம்ம வந்து கடவுளால் இந்த உலகத்தில் பிறக்கப்பட்டோம், கடவுளால் தான் நம்ம போய் சேரணும்னு நினச்சிக்கோங்க. எப்பவுமே இருக்கிறவங்க நம்ம இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்றத நினச்சி பார்க்கணும் எப்பவுமே.
அதை அதை ஒன்று நினச்சிக்கோங்க. அடுத்தது என்னம்மா எல்லாமே நானும் செஞ்சிட்டேம்மா அப்படின்னு நினைக்காதீங்க. மனசை தொய்ய விடாதீங்க. கடன் நம்மளுக்கு கடன் இருக்குது, எவ்வளோ பேர் கேட்குறோம் பார்க்குறோம் இல்லைங்களா? பெரிய பெரிய கோடீஸ்வரங்களாம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் கோடின்றாங்க. தொள்ளாயிரம் கோடின்னா என்னன்னு வாழ்க்கையில் நம்மளாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. எத்தனை சைபர்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு கடனை வாங்கிட்டு ஜாலியாக தான் சுற்றின்னு இருக்கிறாங்க அவங்க எல்லாருமே. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மீட்ரு வட்டி, இந்த கந்து வட்டி இதிலெல்லாம் மாட்டிக்காதீங்க. ரொம்ப விலை கம் கம்மியான வட்டியாக பார்த்து வாங்குங்க. விரலுக்கேற்ற வீக்கம்னு வாங்க, அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. என் பிள்ளைங்களுக்கு ஏன்னு தெரியல, எனக்கு அந்த மாதிரி செய்திகள்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் கொஞ்சம் பெரிய மனுஷின்னு நினச்சிக்கிறேனே, என் மனசுக்குள்ளே நான் நினச்சின்னு கூட சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் என் பிள்ளைங்களுக்கு இதை நான் சொல்லணும். சகோதர சகோதரிகள், நான் இதை கண்டிப்பாக ஒரு ஒரு வீடியோவிலையாவது சொல்லணும்னு நினைப்பேன். நான் ஒரு ஒரு செய்தி பார்க்கும் போதும் எனக்கு தோணும், இதை இந்த விஷயத்தை நம்ம கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு சொல்லி தரணும், சொல்லணும் அப்படின்னு நினைப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு விஷயத்துல தான் இது இதுவும் கூட. நம்பிக்கையோட விளக்கேற்றி வைங்க. நம்பிக்கையோட பூஜை அறையில் ஒரு விளக்கை ஏற்றுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு தீர்வு இருக்கும். பூட்டுன்னு ஒன்று இருந்தால் அதுக்கு சாவி இருக்கு இல்லைங்களா? அதை நினச்சிக்கோங்க. கடனுக்காக அஞ்சாதீங்க. கடனுக்காக ஓடி கூட ஒளியலாம். சத் நிஜமாக சொல்கிறேன், இந்த ம உயிரை மாய்த்து கொள்வது, தற்கொலை செய்து கொள்வது என்பது செய்யவே செய்யாதீங்க. தயவு செய்து குடும்பத்தோடு சேர்ந்து சாவறது அதெல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது என்ன நினைக்கிறதுனே எனக்கு தெரியல அந்த விஷயத்துக்கு. சரி, நாளைக்கு வெள்ளிக்கிழமையாக இருக்குது. நல்ல ஒரு வளர்ந்த நாள், மகாலட்சுமியோட நல்ல நாள், அம்மனுக்கு உகந்த நாள். சித்திரை மாதம்னாலே நிறைய பேர் இந்த குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரதை ஒரு கடமையாகவே வச்சுருப்பாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வைக்கிறது, மாவிளக்கு போடுறது இதெல்லாம் செய்வாங்க. கண்டிப்பாக நீங்களும் முடிஞ்சால் ஒரு தரம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா அந்த பௌர்ணமி அன்னைக்கு, சித்ரா பௌர்ணமி என்பது ரொம்ப பிரசித்தமான நாள். அந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்காவது நம்ம குலதெய்வத்தை வேண்டி வீட்லையாவது ஒரு விளக்கேற்றுங்க. மாவிளக்கு தீபம் வீட்டில் போடுங்க. சித்ரா பௌர்ணமின்னா நம்ம ஒன்றும் இதுவாக கிடையாது. நைட்டானால் மொட்டை மாடியில் போய் உட்காந்து சித்திரை அந்த நிலவு வெளிச்சத்தில் உக்காந்துருங்க. சாப்பிட்றது அதுக்கு தான். அந்த சித் அந்த ஒளி நம்ம மேலே பட்டுச்சுனாலே நம்மளுக்கு பண வரவு நன்றாக இருக்கும். அந்த பண வரவு இந்த சித்திரை மாசத்தை அந்த நிலவு ஒளி நம்ம மேலே படும் பொழுது நம்மளுக்கு நல்ல ஒரு ராசியான பெண்களாக, ராசியான பிள்ளைகளாக, ராசியான கணவன்மார்களாக மாறுவீங்க. இப்போ இதுக்கு என்னென்னமா கலந்து வைக்கணும்? என்ன ரொம்ப சுலபமான விஷயந்தான் நான் சொல்ல போகிறேன். ஒன்றும் எப்பவுமே நம்மளும் செய்ய போகிற விஷயந்தான் செஞ்சுக்கிட்டு. ஆனால் இது மூன்றும் ஒன்று சேரும் பொழுது, இந்த மூன்று பொருளும் ஒன்று சேரும்போது அங்கே ஒரு பாசிட்டிவான பை வைப்ரேஷன் பரவறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதில் முக்கியமான முதல் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமைனா புதுசாக ஒரு உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. நாளைக்கு காலைல இதுக்குன்னு நான் சொல்கிறேன்னு நீங்கள் இதே இந்த விஷயத்தை வீடியோ பார்த்த உடனே காலையில் சுக்கிர ஓரை, இல்லைன்னா மதியம் இருக்கிற சுக்கிர ஓரையில், இரவு இரவு நேரத்தில் இருக்கிற சுக்கிர ஓரையில் உப்பு பாக்கெட்டு புதுசாக வாங்குங்க. சுக்கிர ஓரையில் இதை சேர்த்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகி கடன் அடையும். ஏதாவது ஒரு வழி பிறக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. உங்கள் குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கோங்க. இல்லைன்னா ஏழுமலையான், திருப்பதி ஏழுமலையான மனசார நினச்சிக்கிட்டு என் கடனை அடைச்சி கூடப்பா, என் க எனக்கு கடன் பிரச்சனை தலையாய பிரச்சனையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இதை செய்யுங்க. கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இல்லைம்மா நான் புது பாக்கெட்டு நான் கிச்சனில் வச்சுருக்கிறேம்மான்னா அதை எடுத்துக்கோங்க. சுக்கிரன் ஓரையில் நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி மண் அகல் விளக்கு, மண் சட்டி இருந்தாலும் ஓகே, இல்லை கண்ணாடி பவுல் இருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா பீங்கான் பவுல் இருந்தாலும் ஓகே, எச்சில் படாத பாத்திரமாக மட்டும் இருக்கணும். இதில் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கல்லுப்பு கொட்டும் பொழுதே நாராயண நாராயணான்னு சொல்லிக்கினே கொட்டுங்க. நமோ நாராயணாயன்னு சொல்லுங்க. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி, ஓம் ஸ்ரீ குபேராய நமக. குபேரனே கடன் கொடுக்குறாரு பெருமாளுக்குன்னும் பொழுது குபேராய நமகன்னு சொல்லிக்கிட்டே இந்த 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 சுக்கிரன் ஓரையில் இதை நீங்கள் செய்யுங்க. சுக்கிரன் நமக, சுக்கிரனை வேண்டுங்க. சுக்கிரனுக்கு போய் விளக்கு போடுங்க. சுக்கிரன் அருள் இருந்தால் நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லாமே நல்லதாக நடக்கும். அந்த கல்லுப்பை போட்டுட்டு அதில் கொஞ்சம் மிளகு எடுத்து அதில் சேருங்க. முருகன் இந்த இடத்துல வந்து உட்காந்துருவார். அதில் சேர்த்துட்டு அதுக்கு மேலே ஒரு பச்சை கற்பூரம், நான் இதில் தூளாக போட்டிருக்கேன், உங்களுக்கு இது தெரியறதுக்கு இல்லை. பெருசாக இருந்தாலும் வில்லையாக இருந்தாலும் நீங்கள் வச்சுக்கலாம், இல்லை தூள் கற்பூரம் இருந்தாலும் இதில் நீங்கள் போடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு கடன் அடையும், கண்கூடாக பணம் பெருகுவதை கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். நிச்சயமாக நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இல்லை அடுத்த வியாழக்கிழமை கூட இதை எடுத்து கரைச்சிட்டு நம்ம அந்த மிளகை வந்து கால்படாத இடத்துல போட்டு திரும்பவும் இதே மாதிரி புதுசாக செஞ்சு வைக்க வைக்க நம்ம வீட்டுக்கு ஃப்ரெஷ்னஸ் ரொம்ப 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 புத்துணர்ச்சியாக உணர்வீங்க. நம்மளுக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்ததுமா இப்போ எவ்வளோ சால்வ் பண்ணிட்டோமான்னு எனக்கே நீங்கள் கமெண்ட்ஸ் போடுவீங்க பாருங்கள். இந்த கடன் பிரச்சனையை சுத்தமாக தீரணும்னா இந்த விஷயத்தை கடைப்பிடிங்க. கல்லுப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இது மூன்றும் சேர்த்து வைக்கும் பொழுது அந்த இடத்துல அதீத ஒரு சக்தி வந்து நம்ம வீட்டுக்கு பண வரவு நன்றாக கூடும். சப்போஸ் இது உங்களுக்கு ரொம்ப இதுவாக இருந்தால் நான் நான் ஒரு மூளை சொல்கிறேன், அந்த மூலையில் கூட வைங்க, தென்மேற்கு மூலையில் இதை வைங்க. நீங்கள் நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக நல் நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். பிள்ளைங்களுக்கு கடன்லாம் அடைஞ்சி நிம்மதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.